கடலை தாண்டி சென்று அங்கே இருக்கக்கூடிய சீதையை கண்டுகொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு என்று சொன்னவர் ஜாம்பவான். அதனாலதான் அப்பதான் ஆஞ்சநேயர் பார்க்கிறார், ஓ எனக்கு அவ்வளவு சக்தியான. அதுக்கு ஒரு அதுக்கு பின்னால பிளாஷ்பேக் இருக்கு, அது சொல்ல முடியாது. அடுத்த கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ண அவதாரத்தில் ராமாயண காலம் முடிஞ்சு கிருஷ்ண அவதார காலத்தில் அதே ஜாம்பவான் காட்டுக்குள்ளே இருக்கிறார். சூரியன் சூரியனுடைய லோகத்தில் சூரியனுடைய உபாசனையை பெற்றுக் கொண்ட ஒரு ராஜா சூரியனிடம் இருந்து சியமந்தக மணி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மணியை அவர் வைத்திருந்தார். ஒரு சக்கரவர்த்திக்குரிய அத்தனை சக்திகளும் அதில் உண்டு. அந்த மணியை பலராமனுக்கு தம்பியாக இருக்கக்கூடிய கிருஷ்ணன் கேட்டான், அந்த மணியை கொடுங்க அப்படின்னு. ஏன் கொடுக்க முடியாது? ஏன் நாங்க சக்கரவர்த்தி குடும்பம், நீ என்ன கொடுக்க கொடுக்கல. கண்ணனுக்கு அந்த சியமந்தக மணி மீது ஒரு கண் இருந்தது. ஒரு நாள் ஆச்சு, அந்த ராஜா ஒரு தம்பி இருந்தான், அவன் ஒரு பேட்டு என்னைய மாதிரி. அந்த ராஜா இப்ப எங்க அண்ணன் இந்த மாதிரி நான் ஒரு சாதாரண அவன் காட்டுக்கு வேட்டையாட போவது, அண்ணன் என்ன அந்த மணியை கொடுங்க, நான் கழுத்துல போட்டுட்டு போறேன். எதுக்குடா தம்பி நீ போட்டுக்கடா போட அப்படின்னு மணியை போட்டு காட்டுக்கு வேட்டையாட போனான். பாலை தம்பி உள்ளே போனான். சிங்கம் அடிக்க அவனை கொல்ல அந்த அந்த உடம்பு கரடி, அந்த ஒரு கரடி இருந்து என்ன பண்ணுச்சு, அந்த உடம்புல இருக்கக்கூடிய மணியை கழுவிட்டு போய் தான் குகைக்குள்ள போய் தன்னுடைய மகள்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருச்சு. இந்த மணிக்காக இந்த கிருஷ்ணபைய என் தம்பியை கொண்டு விட்டாங்கிற அவ பெயர் வந்தது ஆவணி மாதத்துல வரக்கூடிய சதுர்த்தி திதி. புரியுதா? ஏன் ஆவணி மாசம் சதுர்த்தி திதி புரிஞ்சு விட்டா? அது உலக எங்க ஐயா சொல்லுவார். நான் சொல்றேன். அந்த அந்த நாளில் அவப்பெயர் வந்துருச்சு. உடனே பலராமன் கூப்பிட்டார், வாடா ஏய் கிருஷ்ணா, உனக்கு வந்த பாவத்தை தொலைக்க போ அப்படின்னு அவன் சொன்னார். ஒரு கிருஷ்ணன் போனார், காட்டுக்கு போனார். நடந்ததெல்லாம் பார்த்தார். சிங்கம், மனித கால்கள், கரடியின் கால்கள், குகை. உள்ளுக்குள்ள போய் பார்த்தா குகை மூடி இருக்கு. குகை திறந்து பார்த்தா குகைக்குள்ளர ஜாம்பவி என்கிற ஒரு கரடி தொட்டில் இருக்கு. ஜாம்பவான் உட்கார்ந்து இருக்கான் பக்கத்துல. சிரஞ்சீவியான பதத்தின் காரணமாக அவன் நீண்ட நெடிய ஆயுளை பெற்றிருக்கான். உடனே கிருஷ்ணன் போய் பார்க்கிறார், ஏய் இந்த மணியை கொடுறா, மணினால எனக்கு பெரிய கேவலம்டா, தரமாட்டேன். ரெண்டு பேரும் பல நாட்கள் உருள்றாங்க. ஜாம்பவான் என்கின்ற கரடியும் கிருஷ்ணனும் சேர்ந்து சண்டை போடுகிறார்கள். குத்தி உருள்றாங்க, ரோட்ல உருள்றாங்க, புழுதியில உருள்றாங்க. அப்போ கடைசியில என்ன பண்றான் ஜாம்பவான் பாக்குற முடிச்சுட்டு ஜாம்பவான் என்ன சொல்றாரு, நானும் சிரஞ்சீவி, நானும் ஜாம்பவான் கரடி, என்னை யாரும் வெல்ல முடியாது. ஐயா கொஞ்சம் கவனிங்க, என்னை யாரும் வெல்ல முடியாது.
இவன் யாருன்னு சொல்லி ஞானத்துல பார்க்கிறான். வந்திருப்பவன் ராமரை போல தெரிந்தது. உடனே காலில் விழுந்து கண்ணீர் மல்க அழுகிறான். அதுக்கு சொன்னாரு அதுக்கு சொன்னாரு கிருஷ்ண பரமாத்மா சொன்னாரு, என்ன சொன்னாரு தெரியுமா? சொன்னாரு, ஜாம்பவா, போன பிறவியில நீ என்னை கட்டி பிடிக்கணும்னு ஆசைப்பட்ட, நீ நீயோ கரடியா இருக்க, போன ஜென்மத்தில் உன் ஆசை நிறைவேறவில்லை, போன ஜென்மத்தில் உன் ஆசை நிறைவேறவில்லை, இந்த ஜென்மத்தில் அதை நிறைவேறுவதற்காகத்தான் இந்த ஏற்பாடு என்று சொன்னார். அதுபோல நீங்கள் எல்லாம் எந்தெந்த பிறவியில் எந்தெந்த இறைவனிடத்தில் எந்தெந்த அப்ளிகேஷன் வைத்தீர்களோ, எனக்கு ஒரு நல்ல குரு வேண்டும், எனக்கு ஒரு விழிப்புணர்வு வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் பல பல பிறவிகளிலே கேட்டதற்காக அவதார புருஷனாக இறைவன் அனுப்பிய அந்த சுந்தர புருஷன் அப்பேற்பட்ட என்னுடைய பாசமிகு அண்ணன் அவர்கள் ஜாம்பவான் சுவாமிகள் உண்மையிலேயே ஒரு ஒரு பெரிய பீடத்தை நிறுவி இறைவன் அவர் பல பல பிறவிகளில் இருக்கிற முன்னை சிந்தனைகள் முழுநேர அறிந்தனாம் என்று சொல்லக்கூடிய நிலையில் ஒரு நமச்சிவாயனும் ஒரு நாராயணனும் இரண்டர கலந்த கலவையாக நம்முன் காட்சி தருகிறார். அப்பேற்பட்ட மகானை பேசுவதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா? இதை நீங்கள் எல்லாம் எந்த காலத்தில் எவரிருந்து தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? என்னாலுங்கள் தாண்டி யோகத்தில் இருப்பதும் காண கிடைக்காத கண்ணாராமுதன் அமிர்த கலசமாக என் குருநாதர் சொல்லலாம். என்ன என் தகப்பே சொல்லலையா? அதெல்லாம் ஒரு பெரிய குற்றமே கிடையாது. என் தன் இறைவன் மனித சரீர சம்பந்தமாக இருக்கிறார். குருவாக, தெய்வமாக, தோழனாக அவரை எல்லாம் நாம் வணங்கி மகிழ்வோம். அவர் நமக்கு ஜோதிடத்தில் ஒரு குலதெய்வம் விடிவெள்ளி என்று அவர் திருவடியை பணிந்து விடைபெறுகிறேன். நன்றி.
அன்பார்ந்த சகோதரர்களே, கண்டிப்பா ஜாம்பவானை பற்றி ரொம்ப பேசினார். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். உலகத்துல திருந்துவாரமான ஆள் யாருன்னா ஜாம்பவான் தான். ஒன்று புரிஞ்சுக்கிங்க, ராமாயணத்துல பட்டாபிஷேகம் நடக்க போகுது. அங்கதம் கொடை பிடிக்கிறாரு, எல்லாரும் வராரு. ஆனா விபீஷணனால் குறை சொல்லப்பட்டதால் ஜாம்பவான் கரடிக்கு ஒருவனுக்கே சால்வை அணிவிக்கப்பட்டது. அது விபீஷணன் கையால் கொடுக்கப்பட்டு ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியால் அணியப்பட்டது. இப்பவும் சொன்னேன், அப்பவும் சொல்றேன், அந்த ராமாயணத்துல ஜாம்பவான் கரடிக்கு ராமர் ஒரு சால்வையை போட்டுவிட்டாரு. எதுக்குன்னா பொறுமையை இழப்பாங்க. இப்ப இவ்வளவு நேரம் பூ ஊடு கத்துனதுக்கு அந்த சேமந்தரமணி மாலையை பார்த்தோன்னா அடுத்த கதையை டென்ட் ஆகிட்டாரு. அது உண்மையிலே இல்ல, அந்த ஜா சேமந்தரமணி மாலையை கேட்டவுடனே சாம்பவி என்னும் மகனை கல்யாணம் முடிச்சு கொடுக்குறார் கிருஷ்ண பரமாத்மா. இவனுக்கு இப்ப நம்ம சாம்பவியை பிடிக்க போனா பிடிக்கிறதா வேண்டாமான்னு யோசிக்கிறது. ஏற்கனவே இருந்தாலும் இருக்காருனாலும் தம்பி, என் தங்கச்சி ஊருக்கு போ, திருப்பத்தூருக்கு போ, அவ ஊர்ல போய் சாம்பவியை கல்யாணம் முடிச்ச எனக்கு தெரியும், சரியா? அதனால உன்னுடைய ஆர்வமான பேச்சும் உன்னுடைய துடிப்பான செயலும் மாபலி சக்கரவர்த்தி தகனம் செய்ய போகின்றேன் என்று பகவான் அறிவித்த போது ஜாம்பவான் தரணியை வரை அணிவித்து தள்ளிய இடமே அவன் வலது பாதத்தினுடைய பெருவிரலே இமயமலையினுடைய மேருமலையினுடைய நுனியை தள்ளியதாக வரலாறு சொல்கின்றது. அப்ப எவ்வளவு தண்ணி அடிச்சிருப்பாங்க. அது மாதிரி கொஞ்சம் ஸ்பீடா ஜாஸ்தி. அதனால நம்ம வண்டி வந்து ஒரு நம்ம தண்ணியை கொடுத்து இப்ப நீ சாப்பிட்டு நிம்மதியாக எங்களோட இருந்து பணிவிடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம எல்லோருடைய சார்பாக உங்களுக்கு ஒரு வாழ்த்து. எல்லாரும் நல்ல சிறப்பான உணவு அருந்திட்டு வாங்க. ஒரு முப்பது நிமிஷம் டைம் நல்லா ஃப்ரீயா சாப்பிடுவாங்க. உங்களோட உட்கார்ந்து இவங்கெல்லாம் இன்னும் ரெண்டு மூணு பேர் பேசிட்டாங்கன்னா ஒரு கம்ப சூத்திரம் தான். கொத்தனுக்கு ரெண்டு கம்ப மாதிரி அவங்க எல்லாம் வருகிற அவங்க ஒண்ணு கேட்பா, நம்ம ஒண்ணு சொல்லுவோம், போடுவோம், நடத்திடுவோம். நல்லா சந்தோஷம், திருப்தியா உணவுகள்லாம் திருப்தியா இருக்கா? ரைட், சாப்பிடுவாங்க. நானும் சாப்பிட்டு வந்துடுறேன். ஏன்னா நானும் பேசுறது அவங்கள மாதிரி. ரைட்டா?
ஐயா வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிடுவாங்க. தலைவர்.